வணக்கம், ரவீந்திரன். இன்று டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு தினம். அவர் மறைந்த காலம் ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ற என்பதன் காரணமாக இன்று நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. நான் பேசுவதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவுசெய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் மிகப்பெரிய தலைவர், மிகச்சிறந்த இந்திய அரசியலில் இந்திய அரசியலில் அரசியல்வாதியாக இறக்கும் வரை இருந்தார். மறையும் வரை மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருந்தவர் தலைவர் மு கருணாநிதி. தமிழ்நாட்டிலே ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரே ஒரு ஒருவர் என்ற பெருமைக்குரியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய காலகட்டங்களில் அவர் முதலமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். மிகச்சிறந்த தமிழ் அறிஞர், சிறப்பாக தமிழ் பேசுவதில் வல்லமை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். மிகச்சிறப்பாக கட்சியை வழிநடத்தி சென்ற ஒரே தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு கருணாநிதி அவர்கள். மிகச்சிறந்த ஒரு கவியரசர், கவி பேராற்றல் மிக்கவர். முத்தமிழ் அறிஞர் என்ற பெயரும் அவருக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தானை தலைவர் நினைவு தினம் இந்திய அரசியல்வாதிகளிலே மிக மிக முக்கியமாக அந்த நேரத்தில் கருதப்பட்டவர் தலைவர் கருணாநிதி அவர்கள். பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தலைவர்களே ஒருவராக அவர் இருந்தார். யார் பிரதமராக வர வேண்டும் என்ற கேள்விக்குறி எழும்போதெல்லாம் இவருடைய ஆலோசனையுடனும் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை வாய்ந்தவராக அவர் அவருடைய காலகட்டங்களில் அவர் அரசியலிலே இருந்திருக்கிறார்.
அவர் மிக சிறப்பான ஒரு கவித்திறமையில் நிறைய கவிதை எழுதியிருக்கிறார். உடன்பிறப்பே என்ற ஒரு கடிதத்தை தினமும் எழுதி அது ஒரு மிக புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற தமிழர்கள்ட்ட உடன்பிறப்பே என்று தினமும் எழுதிய அந்த கவி மடல்கள் மிகச்சிறப்பானது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நினைவு நாளில் அவரை போற்றுவோம், வணங்குவோம். வாழ்க டாக்டர் கலைஞர் அவர்கள், வளர்க அவர் புகழ். நன்றி, வணக்கம்.